தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் புதிதாக நியமனம் செய்யப்பட்ட மாநில துணை பொதுச் செயலாளர் ஜே.கே.ஆர். சுபத்ரா முருகன் தலைவர்கள் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை. 2026ஆம் ஆண்டு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தலைமையில் தமிழகத்தில் ஆட்சி அமைப்போம் என பேட்டி. தமிழக வெற்றிக் கழகத்திற்கு புதிய நிர்வாகிகளை தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் நியமனம் செய்து வருகிறார். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடியைச் சேர்ந்த ஜே.கே.ஆர். சுபத்ரா முருகன் தமிழக வெற்றிக் கழக மாநில துணை பொதுச் செயலாளராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். மாநில துணை பொதுச் செயலாளராக நியமனம் செய்யப்பட்டுள்ள ஜே.கே.ஆர். சுபத்ரா முருகன் மற்றும் ஜே.கே.ஆர். முருகன் மற்றும் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் இன்று தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் அமைந்துள்ள குரூஸ் பர்னாந்து உள்ளிட்ட தலைவர்களின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாநில துணை பொதுச் செயலாளர் ஜே.கே.ஆர். சுபத்ரா முருகன் அப்பொழுது தனக்கு மாநில துணை பொதுச் செயலாளர் பதவியை அறிவித்த தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் வருகின்ற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தலைமையில் தமிழகத்தில் ஆட்சி அமையும், தமிழக முதல்வராக நடிகர் விஜய் அரியணை ஏறுவார் என தெரிவித்தார்.
கழகத்தின் வெற்றி தளபதி விஜய் அவர்களுக்கு எனக்கு கழக துணை பொதுச் செயலாளர் பதவி தந்தமைக்கு அவர்களை வணங்கி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு பரிந்துரை செய்த பொது கழக செயலாளர் அண்ணன் என் ஆனந்த் எக்ஸ் எம்எல்ஏ அவர்களுக்கும் எனது கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். 2026இல் தலைவர் தளபதி விஜய் அவர்களை முதல்வர் வாக்குவோம். வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து ஸ்ரீவைகுண்டம் தொகுதி ஜே.கே.ஆர். முருகன் செய்தியாளர்களிடம் பேசும்பொழுது தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜயின் சுற்றுப்பயணம் தூத்துக்குடி மாவட்டத்தில் விரைவில் நடைபெற உள்ளது. இந்த சுற்றுப்பயணம் தென் மாவட்டத்தில் இதுவரை இல்லாத அளவிற்கு சிறப்பான வரவேற்பு அளிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். மேலும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் சுற்றுப்பயணம் எதிரிகளே பயப்படும் அளவிற்கு உள்ளது. மக்களுடைய எதிர்பார்ப்பும் சந்திப்பும் நன்றாக உள்ளது. நம்பிக்கை கூட இல்லை. தமிழகத்தில் 234 தொகுதியிலும் 200க்கு மேற்பட்ட தொகுதிகளில் தமிழக வெற்றிக் கழகம் வெற்றி பெற்று தமிழக முதல்வராக தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜய் அரியணையில் ஏற்றுவதுதான் எங்களது லட்சியம் என அவர் தெரிவித்தார். மேலும் கழக தொண்டர்கள் அனைவரும் ஒத்துழைப்போடு சிறப்பாக பணியாற்றுவோம் எனவும் தெரிவித்தார்.
மக்கள் சந்திப்பு உடைய கூட்டம் வந்து தேதி மாற்றம் இருக்குது. நாங்கள் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா மாவட்டத்துடைய எல்லா நிர்வாகிகளும் சேர்ந்து நாங்கள் மனு கொடுத்துருந்தோம். கழகத்திலேருந்து டேட்டு மாற்றம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த சரியான டேட்டு வந்த பிறகு எங்களுடைய பொதுச் செயலர் இங்கே வாரன்னு இருக்காங்க. வந்து டேட்டை உறுதி பண்ணிட்டு இங்குள்ள எல்லா நண்பரோடும் சேர்ந்து தென் மாவட்டத்திலே இதை மாதிரி ஒரு பெரிய வரவேற்பு வந்து என்னது நாங்கள் தளபதி அவர்களுக்கு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கின்றோம். மக்களும் என்னது ஆவலோட இருக்காங்க. பொதுவாக எல்லா மீட்லையும் சொல்லுவாங்க, பனையூர்ல இருந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல வந்து தளபதி ஒர்க் பார்த்துக்கன்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த கூட்டத்தை பார்த்து எதிரிகளே நினைச்சுதாங்க பயப்படுதாங்க. அந்த அளவுக்கு மக்களுடைய அந்த எதிர்பார்ப்பும் சந்திப்பு என்னது நல்லா இருக்கு. 234 தொகுதிகளை வந்து நாங்கள் 200க்கும் மேற்பட்ட தொகுதியை வென்று ஒரு புதிய எழுச்சியை நாங்கள் எனது கண்டிப்பாக தமிழக மக்கள் வழங்க ரெடியாக இருக்காங்க. ஏற்கனவே என்னை வந்து எங்களுடைய அன்பு தளபதி சொன்னது தான், சரிங்களா? ஒரு பெரிய மாற்றம் அண்ணாவுக்கு பிறகு, புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு மக்கள் எதிர்பார்க்குறாங்க. பொதுவாக சொல்லுவாங்க, தலைவர் வந்து எப்பமாட்டும் உருவாக மாட்டாங்க, எப்பமாட்டும் தான் உருவாங்க. அந்த உருவாகும் போது மக்கள் கரெக்டாக யூஸ் பண்ணணும். யார்? நம்முடைய அன்பு வெற்றி தளபதி அவர்களே, சரிங்களா? ஸோ மக்களை எதிர்பார்த்திருக்காங்க. அந்த தேர்தலை கண்டிப்பாக மாபெரும் வெற்றியை தமிழக மக்களுக்காக எனது இந்த தமிழக வெற்றிக்கழகம் எனது சுரந்து செயல்படும் கூறுகின்றேன். தளபதி வந்து இந்த சவுத்து தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொறுப்பை கொடுத்துருக்காங்க, சரிங்களா? கண்டிப்பாக தளபதி எதிர்பார்த்த மாதிரி அதோட கழக நண்போடு சேர்ந்து நாங்கள்லாம் உழைக்கிறதுக்கு எனது ரெடியாக இருக்கின்றோம், சரிங்களாம்மா? ஓகே, thank you, நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.